இனிமே பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா தயவுசெய்து கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னுருங்க. அதை இனிமே பெற்று வளர்த்து நம்மளால காப்பாற்ற முடியாது. ஆசை ஆசையாக நம்ம வளர்ப்போம், எவனாச்சும் ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த புள்ளைய கொன்னுட்டு போயிடுவான். அப்படி போறவனை கூட விட்டுடலாம். ஆனால் அதுக்காக நியாயம் கேட்டு உள்ளே உட்காந்து போலீஸ்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கப்ப, உன் பொண்ணு தான் செத்து போச்சு இல்லை, பணத்தை நீ எடுத்துகிட்டு போய் எரிக்கிறியா, இல்லை மாநகராட்சியில் வச்சு நானே எரிச்சிடவா அப்படின்னு நக்கலாக பேசுகிற போலீஸ்காரங்கள்ட்டையும் நம்ம கேட்க வேண்டாம்ல எதையும். இது நடந்திருக்கு சார். நம்ம ஊரில் எல்லா பொண்ணுக்கும் ஒரே நியாயம் தானேப்பா? இல்லை சென்னையில் இருக்க பொண்ணுக்கு ஒரு நியாயம், புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணுக்கு ஒரு நியாயம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இல்லை, இங்கே கற்பழிச்சாலும் அது கற்பழிப்பு தான், அங்கே கற்பழிச்சாலும் அது கற்பழிப்பு தான். இங்கே கொலை பண்ணாலும் அது தப்பு தான், அங்கே கொலை பண்ணாலும் அது தப்பு தானே. இல்லை இங்கெல்லாம் மட்டும்தான் துள்ளுவோம், அங்கெல்லாம் வந்து நாங்கள் பேசாமல் தள்ளுவோம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இல்லை, எல்லா இடத்துக்கும் ஒரே வழி தானே. ஒருத்தன் ஒரு பொண்ணை கொண்டு போய் வச்சு 2 நாள் வச்சிருந்து கொலை பண்ணியிருக்கான். அவன் 2 நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் கொலை பண்ணானா, இல்லை கொலை பண்ணிட்டு 2 நாள் வச்சிருந்தானா அதுவே தெரில. ஆனால் அவன் அந்த பிள்ளைய கொன்று இருக்கான் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறான். அதாவது யாரு பண்ணான்னு தெரியாம தொலாவி போய் துப்பறிஞ்சு அதுக்கப்புறம் ஆளை கொண்டு போய் பிடிக்கிற வேலையே இங்கே கிடையாது. 90% இவன் தான் பண்ணியிருப்பான். பிள்ளைய பெற்றவங்க சொல்கிறாங்க. ஏன்னா திடுதிருப்புன்னு சொல்லலை, அவங்க அந்த அளவுக்கு அவன் அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணியிருக்கான் அந்த அளவுக்கு. இது நடந்தது புதுக்கோட்டை பக்கத்தில் கரம்பக்குடிக்கு அந்த பக்கம் கருக்காக்குறிச்சின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு பிள்ளைய காணும்னு 3 நாளாக, இது ஒன்றும் பெரிய சிட்டி கிடையாது, எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போகிறதுக்கு எங்கே நீங்கள் நடந்து போனாலும் தெரிஞ்சு போயிடும். அதிகபட்சம் எங்கேயுமே நீங்கள் இருக்க முடியாது. 2 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் எங்கேயாவது இருந்தீங்கன்னா எப்படியாவது தகவல் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு ஊரில் 3 நாளாக பிள்ளைய தேடி இருக்காங்க. 3 நாளாக 25ஆம் தேதி நைட்டு ஒரு 7 மணிக்கு பேசின புள்ள, அந்த புள்ள 7:30 மணிக்கு ஆளை காணும்னு செய்தி வருது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வெளியில் வேற ஒரு வேலையாக போயிருக்காங்க, செத்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த புள்ள அந்த அப்பா கிட்ட ஃபோன் போட்டு கேட்குது, என்ன சாப்பாடு நைட்டு சமைச்சு வைக்க. அந்த பிள்ளைக்கு 3 மாசத்துல இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணி 3 மாதம் ஆச்சு. அந்த புள்ள புதுக்கோட்டை கவர்மெண்ட் காலேஜில் நர்சிங்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. கல்யாணம் ஆகி நிச்சயம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டில் அந்த பிள்ளையும் சரி, அந்த பிள்ளைய பெற்றவங்களும் சரி, எவ்வளவோ கனவோட உட்காந்துருப்பாங்க. நல்லா பேசிக்கிட்டு இருந்த புள்ள, நல்லா இருந்த புள்ள அரை மணி நேரத்தில் ஆளை காணணும்னு அவங்க 20 நிமிஷத்தில் வந்துட்டாங்க வீட்டுக்கு.
அந்த பிள்ளையோட செருப்பு வீட்டில் இருக்குது, அந்த பிள்ளையோட ஃபோனு வீட்டில் இருக்குது. அந்த புள்ள செருப்பு இல்லாமல் பின்னாடி கொள்ளைக்கு கூட போகாத, பின்னாடி அந்த வீட்டுக்கு பின்னாடி தண்ணி தொட்டிக்கு கூட போகாத. வீட்டில் வேலையை பார்த்துருக்கு, சாணி அள்ளி இருக்குது, மாடு அந்த இதெல்லாம் வந்து ஒதுக்க வச்சிருக்கு, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்து. இவ்வளவு ஏன் நிச்சயதார்த்தமான அந்த மாப்பிள்ளை கூட பேசிக்கிட்டு நின்றுருக்கு, பேசி முடிச்சிருச்சு. இவங்களும் நைட்டு பூரா தேடுறாங்க. நைட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நாங்கள் தேடுறோம், வழக்கம் போல பதில். அது அவங்க போலீஸ் என்ன பண்ணுவாங்க பாவம், நாங்கள் தேடுறோம் தேடுறோம்னு சொன்னதோடு முடிஞ்சு போச்சு. அந்த ஊரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல் இருக்க அடிதடி இருக்கும், சண்டை வம்பு இருக்கும், இன்னும் திருட்டு கேஸ் இருக்கும், எவ்வளவோ கேஸ் இருக்கும். ஆனால் கொலை கேஸுன்னு பார்த்தீங்கன்னா அதை காண இந்த மாதிரி மிஸ்ஸிங் கேஸுன்றது ரொம்ப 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 ரேரு அந்த ஊருக்கு. அந்த ஊருக்கு இல்லை, ஒட்டு மொத்தமாக சரௌண்டிங்கில் இருக்க எல்லா ஊருக்குமே அது ரொம்ப ரேர் கேஸு. அதுவும் வயசு பொண்ணு, குழந்தை பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க, செஞ்சுட்டாங்க, அதுனா கூட வந்து பரவாயில்ல. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. வயசு புள்ள எங்கே போச்சு, மாயமாக போச்சுன்னு தெரியல. நைட்டு பூரா தேடுறாங்க. அங்கேயே அவருக்கு டவுட்டு, கண்டிப்பாக இது எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, தப்பாக இருக்குன்னு அந்த அப்பாவுக்கு தெரியுது, அந்த அம்மாவுக்கு தெரியுது. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சுற்றி எல்லா ஊர்லேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, எந்த இடத்துலையும் கிடைக்கல. குறிப்பாக ஒரு கேணி முதற்கொண்டு கிணறு, அந்த கிணறுல காலைல பார்க்குறாங்க, மத்தியானம் பார்க்குறாங்க, நைட்டு பார்க்குறாங்க, தெரியல. இதுக்கு இடையில அதுக்கப்புறம் தான் போலீஸு உங்களுக்கு யார் மேலேயே சந்தேகமா, ஃபர்ஸ்ட்டு அவர் மிஸ்ஸிங் கேஸுன்னு தான் கொடுத்துருக்காரு, அவர் மிஸ்ஸிங் கேஸுன்னு தான் கொடுத்துருக்காரு. சந்தேக கேஸு, தூக்கிட்டு போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்கன்னே கொடுக்கல, மிஸ்ஸிங். அதுக்கப்புறம் போலீஸு கேட்டதுக்கப்புறம் யார் மேலேயாவது நீங்கள் சந்தேகப்படுற, அவருக்கே அப்போ தான் வந்து அது வரைக்கும் அடுத்த நாளில் அப்போ தான் ஒரு வேளை இருக்குமோ, அந்த புள்ள பின்னாடி இன்னொருத்தன் திரிஞ்சிருக்கான், ஒன் சைடு லவ். அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணிருக்கான் மணிகண்டேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தன் அந்த பிள்ளைய பயங்கரமாக எங்கே படிக்கிற காலேஜுக்கே போய் டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த காலேஜில் போயிட்டு அவர் படிச்சுட்டு வந்திருக்காரு. அதான் அந்த பிள்ளை படிக்க போயிருக்கு, கூட இவர் போயிட்டு அந்த பிள்ளைய பார்த்துட்டு கீழே இறங்கு காலேஜுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற பிள்ளையெல்லாம் இவருக்கு ஃபோனை போட்டு அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு போனால் அந்த பிள்ளைய நாங்கள் வர்றோம், ஏன்னா இவன் அந்த அளவுக்கு அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு அந்த பிள்ளைய தைரியமாக இருக்குது. இந்த பையன் ஊரில் தெரிஞ்சு, அதான் இவனை யார் என்ன ஏதுன்னு தெரியாது, ஏதோ வெளியூர்காரன் வெளிநாட்டுக்காரன் அப்படிலாம் கிடையாது, ஊருக்குள்ளேயே இருக்கிறவன். அவன் அவங்க மாமாவுக்கு ஃபோனை போட்டு இவர் பேசியிருக்காரு, அவங்க சொந்த தாய் மாமன் ஃபோனை போட்டு பேசுகிறப்ப அவர் சொல்லியிருக்காரு, பிள்ளைக்கு இப்போ தான் நிச்சயம் பண்ணியிருக்கிய, நீங்கள் இந்த நேரத்தில் வந்து வேண்டாம், அந்த பிள்ளைக்கு கெட்ட பேராக போயிடும், அதனால இதை ஆற போட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
இதுக்கிடையில போய் பார்த்த இதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த புள்ள அங்கே 2-3 நாளாக பார்த்தாங்க, அந்த கிணத்துல பார்த்தாங்க, இல்லைன்னு இல்லை. அவனை கூப்பிட்டு வச்சு போலீஸ் விசாரிச்சிருக்கு. அவன் சொல்லியிருக்கான், ஊருக்குள்ளே எங்கேயாவது வீட்டில் இருக்கு, இல்லாட்டி ஏதாவது செத்து கிடக்கும். அவன் வாயால் இது அங்கே ஸ்டேஷனில் சொன்னதான், செத்து கிடப்பா. அதுக்கப்புறம் சொல்லி வச்ச மாதிரி போய் ஊரில் மறுபடியும் நல்லா தேடி பாருங்க. அவன் தான் அலசிட்டாங்களே, ஒருத்தர் 2 பேரை தேடினாங்க, ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து தானே தேடி இருக்கு. சொந்தம் பந்தம் தெரிஞ்சவன் எல்லா இடத்துக்கும் அந்த ஊரோட பிரசிடென்ட் முதற்கொண்டு கூட இருந்து தேடி இருக்காரு. பகல போயிருக்காங்க. எந்த கேணியில பார்த்துட்டு இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாலும் அதே கேணியில அந்த புள்ள 2 நாள் கழிச்சு கடந்திருக்கு. அதே கேணியில் அந்த பிள்ளைய போஸ்ட்மார்ட்டத்தில் உள்ள போய் அந்த பெத்த அப்பன் பார்க்குறாப்புல, வாயெல்லாம் ரத்தம், இந்த இடத்துல சிகரெட் சூடு, அது சிகரெட்டு சூடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சூடு அந்த புள்ள உடம்புல இது வரைக்கும் சூடே கிடையாது. பத்தாததுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபேஸ் இருக்குல்ல, அவர் சொல்றாரு அந்த ஃபேஸ் வெந்து இருக்கு, ஏதோ ஒன்று ஊற்றி இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும். எனக்கு அவனை, அதாவது தப்பு பண்ணவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுங்க, அதாவது இவனுக்கு இந்த தண்டனையை கொடுங்கன்னு சொல்லி அங்கே போறாள்ல, தப்பு பண்ணவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்றேன். நீ அதுக்கப்புறம் எத்தனை பேரை வேணாலும் கூப்பிட்டு விசாரிக்காம போ, அதை பத்தி எதுவுமே இல்லை. ஆனா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம கம்முன்னு உட்கார்ந்துருந்தாங்கன்னா போலீஸ். அவங்க சொல்றாங்க நாங்க தேடுறோம், ஆனா அங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒருத்தவங்க கூட வந்து தேடல. கம்ப்ளைண்ட் எனக்கு இவன் மேல சந்தேகமா இருக்குன்னு நான் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறேன், ஆனா கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது கூட அதை எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதாவது அவன் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதாவது இப்போ என்னன்னா, இவன் மேல வந்து சந்தேகமா இருக்கு, அந்த மணிகண்டன்ற பேர்ல சந்தேகமா இருக்கு, அவன்கிட்டேருந்து எனக்கு ஆக்ஷன் எடுங்க, அவன்கிட்டேருந்து உங்க விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவன் இதுக்காக ஒட்டு மொத்தமா அந்த சொந்தக்காரன் அத்தனை பேரும் போய் அந்த ஆஸ்பத்திரி முன்னாடி போராட்டம் பண்றாங்க. அதாவது பணத்தை நாங்க, நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணுங்க, நாங்க பணத்தை எடுக்கிறோம், கூப்பிட்டு என்கொயரி ஆகுது. அட்லீஸ்ட் அந்த நேரத்தில் அந்த பெத்தவங்க சொந்தக்காரங்களோட மனநிலைமை பாருங்க. கல்யாணம் நிச்சயமாகி 3 மாசம் ஆகிருக்கு. அவங்க எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ள அவங்களோட ஆறுதல், ஒரு குறைஞ்சபட்ச மனிதாபிமானம். அவனை கூப்பிட்டு நான் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கேன், நான் விசாரிக்கிறேன், நீ முதல்ல பணத்தை வாங்கிட்டு போ, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு அத்தோட.
ஆனால் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காப்புல அந்த இன்ஸ்பெக்டர்? இப்போ நீ பணத்தை வாங்கிட்டு போறியா, இல்லை புதுக்கோட்டை நகராட்சியில் நானே பணத்தை எரிச்சிடவா? இந்த வார்த்தையை, எக்ஸாக்ட் வார்த்தையை அவர் சொல்லியிருக்கார். இன்ஸ்பெக்டர் அந்த பெத்த அப்பா இருக்கார்ல, அந்த அப்பங்கிட்ட பதிலாக சொல்லியிருக்கார், எடுத்துட்டு போறியா, நான் எரிச்சிட்டு போயிடவா? ஒருத்தனை தப்பு பண்ண ஒருத்தனை தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கிறதுக்கே நம்ம எவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கு. அவன் எவ்வளவு, அதாவது லோக்கல்ல ஆஃப்டர் ஆல் ஒரு ஒன்றிய செயலாளரோட சொந்தக்காரன் சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என் கூட தான் அவங்க சொந்த பந்தம்லாம் நிக்குது, அவங்க பண்ண அவன் இவன் அதை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது அவங்களும் கண்டிப்பா இருக்காங்க. ஆனா என்னதான் நானா அவனான்னு வர்றப்ப எனக்கு எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டான். என் புள்ள செத்து போச்சு, இப்ப செத்து போன புள்ளைய கொண்டு போய் எரிச்சிட்டா எரிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் அவனுக்குள்ள உட்காந்து பண்ணியிருக்காங்க சார். அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முன்னாடி சுடுகாடு ரெடி ஆயிடுச்சு அந்த பிள்ளைக்கு. அந்த அளவுக்கு அதுல ரொம்ப அவசரம். ஏன்னா எரிச்சிட்டு போயிட்டாங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. வீட்டில் உள்ளவங்க சத்து செத்து போய் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு தம்பி வேற. இவ்வளோ தூரம் கான்பிடண்டா சொல்றேன், கண்டிப்பா இது வந்து தற்கொலைக்கு வேலையே கிடையாது. அந்த புள்ள தற்கொலை பண்ணிக்குமோன்ற ஒரு ஆங்கிள் போலீஸ் அந்த ஆங்கிள் விசாரிக்கலாம், தப்பு இல்லை, தப்பே கிடையாது. ஏன்னா அவரே சொல்றாரு, நான் கூட முதல்ல ஏதோ நிச்சயிக்கப்பட்ட அந்த மாப்பிள்ளை தான் ஏதோ பேசிட்டாருன்னு சொல்லி சந்தேகப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அங்கே இருக்கு, ஏன்னா கால் ரெக்கார்ட்ஸ் அத்தனையும் இருக்குது. செருப்பு இல்லாமல் ஃபோன் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அவர் தூக்கிட்டு போய் வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இது செய்யலை, இது அங்கே பொண்ணு அவங்க பண்ணது. இப்போ இதுக்கு நியாயம் கேட்டு எத்தனை நாளைக்கு நியாயம் கேட்கணும்னு நினைக்கிறேன்? எத்தனை நாளைக்கு அந்த பொண்ணை பத்தவன் பறி கொடுத்துவிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட், இன்னும் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகுமானே தெரியல. முதல்ல ஒருவேளை போனுச்சுன்னா எத்தனை அதே ஊருக்குள்ள அவனும் இருக்கணும்ல, அந்த பொண்ணை பத்தவன் இருக்கணும்ல. சொல்றாங்க எங்களை ஈஸியாக மிரட்டிடுவாங்க. இப்போ அவருக்கும் அந்த குடும்பத்துக்கும் செத்து போன அந்த பொண்ணுக்கும் என்ன நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்தா தான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும், செத்து போனால் என்ன இன்னொன்று பெத்துக்க அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை கொண்டு வர போறீங்களா?
இந்த பிள்ளைய அவனும் எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பான், அவனும் எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பான். ஆனால் இதெல்லாம் முடிஞ்சிட்டு அந்த பிள்ளை பணத்தை கையில் கொடுக்குறாங்க. பெத்த பிள்ளை இவ்வளோ தூரம் வளர்த்து அந்த பணத்தை கையில் வாங்குற வழி என்னன்ட்டு வாங்குறவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஊருக்குள்ள அவங்களும் உள்ள சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இல்லை, அதை பார்க்கும்போது தான் இன்னும் வைத்திரியும். அந்த குடும்பம் அதை பார்த்துவிட்டு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீர்கள். அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இனிமேல் கிடையாது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியலையே இவன் என்ற அந்த குற்ற உணர்ச்சியில் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாளும், ஏன்னா ஊருக்குள்ள அவன் மூஞ்சியை பார்த்தாங்க சார். இதுதான் இருக்கிறதுல இன்னைக்கு நம்மளோட நிலைமை. அதாவது ஒரு சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வெளியே அந்த எது அந்த அரசியல் கிரசியல் அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் சாதாரணமாக ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா? அவனோட நிலைமை இவ்வளவுதான். அதிகாரம் இருக்குது, நம்மக்கிட்ட ஆள் இருக்குது, காசு இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எவன் மொத்த பிள்ளை வேணாலும் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சி ஊருக்குள்ளே உட்காந்துருக்க. ஆனால் அந்த போலீஸில் எதுக்கு இருக்குதுன்னு தெரியல. எங்களை காப்பாற்றவா இல்லை அவங்கள காப்பாற்றவா? எங்களை மாதிரி ஆளுகளை காப்பாற்றுறதுக்கு தானே இருக்கிறிய, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இல்லை இல்லைப்பா, நாங்கள் ஒன்லி இவங்க தான், இவங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம், இவங்க சொல்கிறத மட்டும்தான் நாங்கள் கேட்போம், உங்கள் பேச்செல்லாம் எங்ககிட்ட எடுபடாது சொல்லிட்டு போயிருங்க, நாங்களும் பழகிக்கிறோம், அவ்வளோதான். செத்து போனால் நாங்கள் தேவையில்லாமல் போராட மாட்டோம்ல இனிமேல். இல்லையா பொம்பளை புள்ள பிறந்தாலும் இனிமேல் நாங்களே கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னுடுறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.